நமஸ்காரம். ஒருத்தரை ஒருத்தர் சமாதானப்படுத்துகிறோம், கன்வின்ஸ் பண்ணுவதுன்னு சொல்லுகிறோம். நேர் எதிராக ரெண்டு இடங்களை பார்ப்போம். ராமாயணத்தில் ராவணன் மால்யவானிடத்தோ கும்பகர்ணனிடத்தோ மாரீச்சனிடத்தோ இவர்கள் ஒத்தொத்தரையும் கன்வின்ஸ் பண்ணார். ராமனும் ஜாம்பவான், சுக்ரீவன், அங்கதன் இவர்களையெல்லாம் சமாதானம் செய்தார். ரெண்டிடத்திலையும் தான் எவ்வளவு வேறுபாடு. விபீஷணனை ஏற்கக்கூடாது என்று சுக்ரீவன் கூறினார், ஜாம்பவானும் சொன்னார், அங்கதன் அப்படியே பேசினார், இன்னும் சிலரும் பேசினார். இவர்களெல்லாம் ராமனுக்கு இது நல்லதுன்னு எடுத்துரைத்தனர். நாளைக்கு விபீஷணன் பகைவனிடத்திலிருந்து வந்தவன், எப்படி வேண்டுமானாலும் மாறி நடப்பான், நாம் சிக்கிக் கொள்ளலாம், ஆகவே அவனை சேர்த்து கொள்ள வேண்டாம். இதுதான் சுக்ரீவன் எடுத்து சொன்னது. ஆனால் ராமன் மெதுமெதுவே அவர் மனதை மாற்றி சுக்ரீவனை சமாதானம் செய்து விபீஷணனையும் தங்கள் கோஷ்டியில் சேர்த்து கொண்டார். ஒருத்தர் சொன்னதை ஏற்காமல் மறுத்து பேசி சமாதானம் செய்து தான் நினைத்ததை நடத்தினார் ராமன். இதே போலத்தான் ராவணனும் சீதையின் பேரில் ஆசைப்படாதே, வேண்டாம், ராமனிடத்தில் அபசாரப்படாதே, உனக்கு நல்லதல்ல, அரசனாக நடந்து கொள், தர்மத்தை மீறாதே, இதைத்தான் மாரீசன் எடுத்து சொன்னார். ஒரு முறை ரெண்டு முறை சொல்லியும் ராவணன் கேட்கவில்லை. என்னென்னமோ பேசி ராவணன் மாரீசனை சமாதானப்படுத்தி மாயமானாக போய் ஏமாற்றச் சொன்னார். அது நடந்துதான் சீதையை தூக்கி கொண்டு வந்தான். ராவணன் மாரீசனை சமாதானப்படுத்தித்தானே தன் செயலை நடத்தி கொண்டார். மாரீசன் சொன்னதை கேட்கவில்லை, தன் விருப்பத்தின்படிதான் நடத்தினார். ராமனும் அதுதானே செய்தார்னு தோன்றும். சொன்னதை கேட்கவில்லையே.
ஆனால் இந்த ரெண்டு சூழ்நிலைகளும் ஒரே மாதிரியா சொன்னதை கேட்காதது. சுக்ரீவன் சொன்னதை ராமன் கேட்கவில்லை. ஆனால் முழு சம்மதத்தோடு சுக்ரீவனின் உள்ளம் மாறி அவரே இதுதான் சரின்னு ஏற்றுக்கொண்டு அவரும் விருப்பப்பட்டு தானே போய் விபீஷணனை கூட்டி வரும் அளவுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி சுக்ரீவன் மனதை ராமன் மாற்றினார். இது நியாயம். ஆனால் ராவணன் அப்படி மாற்றவில்லை. கடைசி வரை மாரீசனுக்கு பிடித்தமும் இல்லை. ஆனால் பயத்தால் மாறினான். ராவணன் அவரை பயப்படுத்தி ஏசி அப்புறம்தான் சரி வேறு வழி இல்லை என்று ராவணன் சொல்படி மாரீசன் செய்தார். சில நல்லதுகளை மால்யவான் எடுத்துரைத்தார். அதையும் ராவணன் கேட்கவில்லை. ஒரு சிலது கும்பகர்ணன் கூறினான், அதையும் கேட்கவில்லை. இவர்கள் எல்லாரும் ராவணன் பண்ணது சரி என்று முழுமதனாக ஏற்றார்களா? ஓரளவு ஏற்றார்கள். அப்படியே அவர்களும் ஒன்றும் நல்லவர்கள் இல்லை. ஏதோ சொல்லி பார்த்தனர். அதை ஏற்காமல் ராவணன் மொத்தமாக கீழே தள்ளிவிட்டான். பேருக்கு உங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிவிட்டேன், ஆகவே நான் சொன்னபடி கேளுங்கள் என்று முடித்து விட்டான். இந்த ரெண்டு இடத்திலும் நடந்த சமாதானத்தில் வேறுபாட்டைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். இப்போது நம்ம வீட்டுக்கு வருவோம். நாம் செய்ய முற்படும் ஒன்றை நம் குடும்பத்தவர் யாரேனும் மறுக்கலாம். இது சரியில்லை, வேண்டாம், வேறு மாதிரி செய்வோம் என்று சொல்லலாம். நாம் அவர்களை சமாதானப்படுத்த முற்படுவோம். அழகாக எடுத்து கூறி நியாயம், உக்தி, பிரமாணம் சாஸ்திரங்களிலிருந்து எடுத்து சொல்லலாம், நியாயத்தை எடுத்து சொல்லலாம். அவர்கள் அது கேட்டு கன்வின்ஸ் ஆகலாம். அப்படித்தான் செய்ய வேண்டுமே தவிர பயப்படுத்தியோ இல்லாவிட்டால் நான் கோபித்துக் கொள்வேன், வீட்டை விட்டே போவேன், ஏதேதோ சொல்லுவார்கள், எங்களை பார்க்கவே முடியாது, இப்படியெல்லாம் சொல்லி எதையான சமாதானப்படுத்தினால் அதனால் நன்மை விளையாது, தீமைதான் விளையும். அதுவும் இந்த நாட்களில் யாரும் லேசில் மனதை மாற்றிக்கொள்வதாகவும் இல்லை.
அப்படி இருக்கும்போது நிதானமாக பேசி உண்மையை எடுத்துச் சொல்லி சமாதானப்படுத்த முடிந்தால் அது நல்லது. இல்லை என்றால் பேசி லாபம் இல்லை. நான் எல்லாம் செய்ய முடியும்னு சொல்ல வரவில்லை. ஆனால் பிடிவாதத்தினால் சமாதானப்படுத்த வேண்டாம், அது ஆகாது. இந்த ரெண்டு இடத்தை பார்த்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி கே ஐ என் சிஹெச்ஐடி இஎன் பிஏஎன்ஐ என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.